அக்கா வணக்கம்க்கா.
வணக்கங்கண்ணே.
அக்கா நம்ம நர்சரி பற்றி சொல்லிடுங்கக்கா.
நான் இது வந்து என் பேர் ஷீலா, துர்க்கை அம்மன் நர்சரி கார்டன் சின்னமனூரில் இருக்குது. இது பாளைய ரோட்டில் இருக்குது, சின்னமனூர் பாளையம்.
ஓகேக்கா, நம்ம இன்னைக்கு எதை பற்றிக்கா பார்க்க போகிறோம்?
இன்றைக்கி நம்ம மூணு வகையான திப்பிலி கொடிகளை வந்து நம்ம பார்க்க போகிறோம்.
என்னென்ன திப்பிலிக்கா?
நார்மல் திப்பிலி இருக்குது, மரத்திப்பிலி இருக்குது, பங்களா திப்பிலின்னு ஒன்று இருக்குது.
ஓகேக்கா, ஃபர்ஸ்ட் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்?
ஃபஸ்ட்டு நம்ம வந்து மரத்திப்பிலி பார்க்க போகிறோம்.
ஓகே, இதுதான் மரத்திப்பிலிங்களா?
இதுதான் மரத்திப்பிலி. இந்த இலை வந்து வெத்தலை இலை மாதிரியே இருக்கும்.
ஓகேக்கா ஓகேக்கா
இது வந்து மரம் போல் பெரிய மரமாவெல்லாம் வளராது. இது வந்து நம்ம கொடி மிளகு செடி மிளகுன்னு சொல்கிறோம்ல, அந்த வகையோட அந்த ரகம் மாதிரி தான் இதுவுமே வளரும். இது பெரிய மரமாவெல்லாம் வளராது. இது நம்ம வந்து வீட்டில் வந்து மாடி தோட்டத்தில் வச்சு வளர்த்துக்கலாம்.
ஓகேக்கா. திப்பிலியோட மெயின் நோக்கமே என்னக்கா? என்ன பயன்?
இது வந்து நெஞ்சு சளிக்கு அதிகமாக பயன்படுத்துவாங்கங்க.
இலையை பயன்படுத்துவாங்களா அதோட காய்களா?
இல்லை, இதில் காய் ஒன்று வரும், நல்லா மிளகு மாதிரி, அதுவுமேவும் கொஞ்சம் ஒரு மிளகு மாதிரியே தான் இருக்கும் அந்த காய் வந்து.
ஓகேங்க
அதை நம்ம வந்து நல்லா பழுத்ததுக்கு பிறகு பிடுங்கி, சின்ன குழந்தைகள்லாம் நம்ம சும்மா சாப்பிடாதுங்க, நம்ம ஏதோ மருந்து கொடுக்குறாங்கன்ட்டு பயப்படுவாங்க. இது நல்லா பழுத்ததுக்கு பிறகு நல்லா எல்லோ கலரில் பழுக்கும். அந்த பழத்தை பிடுங்கி நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். சாப்பிட்டுச்சிங்கன்னா இருமல் அப்போவே நிற்கும்.
ஓகேக்கா. ஓகே, அடுத்து பார்க்க போகிறதுக்கா?
இது வந்து நம்ம நார்மல் திப்பிலி. நம்ம இப்போ கடைகளில் இந்த திப்பிலி வந்து இந்த மருத்துவ கடைகள்லாம் வாங்குவாங்க.
இது நார்மல் திப்பிலி. ஆமாங்க,
அந்த இதில் வந்து இந்த பேர்கால மருந்து இதுகளெல்லாம் இதில் வந்து கலந்துருப்பாங்க. திப்பிலி அந்த இதுதான் நம்ம நார்மல் திப்பிலி, நாட்டு திப்பிலின்னு சொல்லுவாங்க. அதை இது கொடி மாதிரி வரும்.
நாட்டு திப்பிலி. ஓகேக்கா, இதோட விலையெல்லாம் என்ன ரேட்டுக்கா இருக்கு?
திப்பிலி மூலிகை செடி பூராமே ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா தான்.
அப்புறம் பங்களா திப்பிலின்னு ஒன்று இருக்குது.
ஓகேங்க. இதுக்கு என்னக்கா இது வித்தியாசமாக இருக்குது? இலையெல்லாம் டிஃப்ரென்ஸாக இருக்குது.
இப்போ அந்த திப்பிலி வந்து ஒல்லியாக நீளமாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் குண்டு குண்டாக இருக்கும், குண்டு குண்டாக இருக்கும், கொஞ்சம் குட்டையாகவும் இருக்கும்.
ஓ, இதில் காய்கள் வந்து குண்டா இருக்கும்.
ஆமாம்,
ஓகே ஓகேக்கா, இது போல காய் வரும்.
அந்த மாதிரி வரும். அது இன்னும் கொஞ்சம் தடித்து நல்லா உருண்டையாக குண்டாக இருக்கும்.
ஓகேங்க.
அதுவும் நம்ம பழுத்தது பிறகு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம ப நான் சாப்பிட்ருக்கேன், அதனால தான் சொல்கிறேன், நல்லாயிருக்கும்.
சாப்பிட்ருக்கீங்களா நீங்கள்? ஓகேக்கா.
திப்பிலியோடைய ரகம் எல்லாமே மருத்துவ குணமெல்லாம் ஒன்று தான். அதனுடைய இலைகள் தான் கொஞ்சம் மாறுபாடாக இருக்கும்.
ஓகே, எல்லாமே ஒரே மெடி ஒரே தான், சளிக்கு தான்.
எல்லாமே ஒரே மெடிசன் தான், சளிக்கு தான்.
ஓகே, நம்மகிட்ட எப்பயுமே கொரியர் அனுப்பலாம்ல?
எப்போவுமே அனுப்பலாம். நீங்கள் ஆன்லைனில் வாங்குறவங்களும் எங்ககிட்ட வாங்கிக்கிறலாம்.
ஓகேக்கா.
நாங்கள் நம்பர் கீழே கொடுத்துருவோம். நீங்கள் அந்த நம்பருக்கு ஃபோன் போட்டிங்கன்னா நாங்கள் அனுப்பி விட்ருவோம்.
ஓகே, தேங்க்யூக்கா.
நன்றிங்கண்ணா.